Audio Jungle.
Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான தாந்திரிக் டெக்னிக்கை தான் பார்க்க போகிறோம். இது என்ன டெக்னிக்னா, நம்முடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு டெக்னிக்கு, ஞானத்தை மலர வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக். அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னா, முதல் விஷயம், ஞானம் நமக்கு திடீர்னு ஞானம் சடனாக ஏற்படுமா? ஞானம் வந்து புத்தருக்கெல்லாம் சடனாக ஏற்பட்டது ஞானம். ஸோ அதுக்கான ஒரு வழிமுறை ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, ஓஷோ கூட சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, ஞானம் அடைகிறதுக்கு 48 நிமிஷம் போதும்னுவார். மன்னிக்கவும், 40 நிமிஷம் போதும், 40 நிமிஷம் இந்த ஞானம் அடைகிறதுக்கு போதுன்றார். ஸோ இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, எப்பெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறோமோ, ஆள் சுற்றி நமக்கு யாருமே இல்லை, தனியாக இருக்கிறோமோ, அந்த நேரத்தில் நமக்குள்ளே தான் இருக்கே, நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. அதை நினச்சி நம்மளால் டைம் ட்ராவல் பண்ண முடியும். டைம் ட்ராவலா, எது அது அப்படின்னு நம்ம மனசை வச்சு தான். நம்ம மனசை வச்சு நம்முடைய கடந்த காலத்துக்கு போய் டைம் ட்ராவல் பண்ணி கடந்த காலத்துக்கு போய் கண்களை மூடியோ மனசுக்குள்ளவே கடந்த காலத்துக்கு போய் நீங்கள் வாழ்ந்த இடத்திற்கு போய் சென்று பழைய நினைவுகளை அப்படியே கொஞ்ச நேரம் மாடு மாதிரி, மாடு ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அப்படி எடுத்துக்கிட்டு அசை போடும், அப்படியே போட்டுக்கினே இருக்கும், போட்டு மென்னுக்கினே இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஆழ்ந்த நினைவுகளை, பழைய நினைவுகள் அந்த இடத்துல போய் ஆழ்ந்து செல்லணும். ஆழ்ந்து அதிலே ஊர்ந்து அப்படியே போகணும். அப்போ போகும்போது உங்கள் உடம்பும் மனமும் கூட அந்த பழைய காலத்தில் நீங்கள் ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலைக்கு உங்கள் உடம்பு வந்து தயாராகிடும். நீங்கள் சின்ன வயசில் பயன்படுத்திய சில பொருள், வீடு, மரம், எதுவானா இருக்கட்டும், அதை நீங்கள் தொடுற மாதிரியோ ஒரு ஃபீல் பண்ணுங்கள். அப்போ அந்த நேரத்தில் உன்னை வந்து நம்மளை வந்து மனுஷனாக மாறுறதுக்கான வாய்ப்பும் அந்த இடத்துல ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஞான மலர்ச்சி வருவதற்கும் வாய்ப்புண்டு. ஸோ முயற்சி செய்து பாருங்கள். அடிக்கடி எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஆழ்ந்து போகணும். அதிலே ஊர்ந்து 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 ஆழ்ந்து போய் அங்கவே இருந்து அதுக்கப்புறம் மீண்டும் வெளியே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு ஏற்படும். இது எவ்வளோ நேரம் பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் 40 மினிட்ஸ் போதும்.
40 நிமிஷம் செஞ்சு பாருங்கள். 40 நிமிஷத்தில் நீங்கள் ஒரு ஞானம் அடைஞ்சிடலாம். தெரியாது எனக்கு, ஏன்னா இது ஞானம் அடைஞ்சவர் சொல்கிறாரு. ஸோ அதனால் நான் உங்களுக்கு அந்த விஷயத்த உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். ஞானம் அடைஞ்சவர் யாருன்னு அடுத்த பதிவில் சொல்கிறேன். So thank you very much. மறக்காமல் நீங்களும் செய்ய முயற்சி பண்ணுங்கள். டைம் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த நிமிஷமே டைம் ட்ராவல் பண்ணி பழைய இடத்துக்கு போய் அதுவாக மாறுங்க, அதுவாக இருங்க. ஸோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் தொடுங்க. அப்படியே ஃபீல் பண்ணி இந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிறத மறந்துடுங்க. அப்படியே பாஸ்ட்லேயே இருந்துட்டு அப்புறமா வாங்க. திடீர்னு உங்களுக்குள்ளே என்னவோ ஏற்படும், என்னமோ விதமான உணர்வு. ஆனால் அங்கே போகிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சதாகவும் மனசு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயத்தை திங்க் பண்ணாமல் ஒரு சின்ன வயதில் ஏற்பட்ட அந்த அனுபவம், அது அப்படியே அந்த இடம் சுற்றி இருக்கிறதுலாம் போய் அப்படியே மனசுக்குள்ளேருந்து போய் பாருங்கள். முயற்சி செய்து பாருங்கள். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. முக்கியமாக பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தாந்திரிக் டெக்னிக் மெத்தட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டெக்னிக்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்த டெக்னிக் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you very much. நன்றி.